இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்பில் Bad Girlனு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ரீசெண்டாக இந்த படத்தோட டீசர் வெளியாச்சு. ஸோ இந்த படம் நிச்சயம் தடை செய்யப்பட வேண்டிய படம். போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யறது நிச்சயம்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பிராமணர் சங்கமும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. ஏ சான்றிதழோடு சென்சார் போர்டு அனுமதி வழங்கி இருக்கிறது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீசர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர் குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பொண்ணு எப்படி வேணாலும் இந்த காலகட்டத்தில் வாழலாம், எந்த பழக்கங்கள் வேணாலும் வச்சுக்கலாம், எத்தனை ஆண்களோடையும் பழகலாம், லிவிங் டுகெதரில் இருக்கலாம், இதை அப்பா அம்மா எதனா கேட்டாங்கன்னா அவங்கள எதிர்த்து பேசலாம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இந்த டீசரில் காட்டப்பட்டிருக்கு. டீசரே இப்படி இருக்கே, படம் ரிலீஸ் ஆனால் எப்படி இருக்கும்? இப்போ இருக்கக்கூடிய இளைய சமூகத்தையே அழிக்கக்கூடிய வகையில் இருக்குது, இளம் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் இருக்குது, குறிப்பாக பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் இருக்குதுன்ட்டு நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. ஆக்சுவலி துள்ளுவதோ இளமை என்ற பட ரேஞ்சுக்கு இறங்கி இந்த Bad Girl படத்தை தயாரிச்சிருக்கிறாரு வெற்றிமாறன். நிறைய திரைத்துறையில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எழுதி வச்சுக்கோங்க, இந்த படம் வசூல் ரீதியாக சாதனை படைக்கும், ஏன்னா ப்ரொமோஷன் வேலைகள்லாம் அந்த அளவுக்கு நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. படத்தை எடுத்தீங்க சரி, ஏன் வந்து ஒரு பிராமணர் ஜாதியை காட்டி அதில் இருக்கக்கூடிய பொண்ணு இப்படி பேசணுன்ற மாதிரி ஏன் நீங்கள் சித்தரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் அவங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டுன்றது மத்திய அரசுக்கு கீழே தானே இருக்குது. ஏன் மத்திய அரசு இதுக்கு அனுமதியை கொடுக்கணும், இதை திரும்ப பெற்றுக்கொள்ளணும்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை பெரும் சர்ச்சையாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் Bad Girl படத்துக்கு தமிழக அரசு தடை விதிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இந்த வேலையெல்லாம் இந்த இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் பண்ணுறாங்க தெரியல. கண்ணியமான எல்லா மக்களுக்கும் பிடிச்ச மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டான எந்த சாதி மத ரீதி எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல ஹெல்தியான படத்தை கொடுக்கலாமே. ஏன் ஒரு சமூகத்துக்கு வந்து மனசு கஷ்டத்தை கொடுத்துட்டு ஒரு சமூகத்தை ஏற்றி வச்சு பேசுகிற மாதிரியும் இறக்கி வச்சு பேசுகிற மாதிரியும் இப்படி படங்கள் வர்றது கிட்டத்தட்ட கொஞ்சம் குறைஞ்சா நல்லா தான் இருக்கும். இது பாருங்கள், கண்டிப்பாக பெரும் சர்ச்சையாக தான் ஆக போகுது. இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி எப்படி வைக்க போகிறாங்க அப்படின்றத இனி வரும் நாட்களில் நம்ம பார்க்கலாம்.